பாருங்க, ராஜாக்கு ராஜா நானா, ராஜா கம்பீர வீரா, ராஜா கொழுவதாகின சூரையரசன் அந்த கொழுவதாகின ராஜா கொழுவதாகின சூரையரசன் அந்த கொழுவதாகின அழகு பூஞ்சங்கள் மின்ன அழகு பூஞ்சங்கள் மின்ன அர்ப்பணித்து வந்து மேவின சூரையரசன் அர்ப்பணித்து வந்து மேவின.
பயம் கிடையாது, பயம் எங்க?
இருக்குதுங்க. கொஞ்சம் நெஞ்சில.
ஏய், எங்க இருக்குது பயம்?
நெஞ்சிலுங்க.
நெஞ்சில இருக்கணும்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா
டாய், வருகின்ற பொழுது ராஜாதி ராஜர்கள், ராஜாதி ராஜா, ராஜ கம்பீரா, ராஜ மார்த்தாண்டா, ராஜ கோலாகல, என்னடா ராஜ கோலாகல ஒரு பேரரச வருகின்ற பொழுது ஓய் எக்கச்சக்கம் ஏடா கூட ஏதாவது வீண் வார்த்தைகள் தெரிவித்தா
ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ நல்லா இருக்குதுங்க.
என்னது
செருப்பு செருப்பு.
சிரிப்பு?
ஆமா.
அடிக்கிற அடியில மூணு மேடிக்கை அடிக்கிற ராஸ்கல் இருக்கணும்.
ஆ
அங்கேயே பத்திரமா இருக்கணும்.
ஆமா, ஆ
என்னது
பயம்?
மரியாதை இருக்கணும் இல்லையா?
ஆமா ஆ ஆமா ஆ ஆ தெரிவித்தால் தெரியுங்க.
மாபெரும் மக்கள் சபை, சபையின் முன்பாக அடியார் தோற்றம் வந்திருக்கின்றன. யார் என்ற விளக்கம் சொல்றேன். ராஜா ராஜாக்கள் போன்றோம், ராஜா கம்பீர வீரா, ராஜா ராஜாக்கள் போன்றோம், ராஜா கம்பீர வீரா, ராஜா கொழுவாதாகினே அந்த கொழுவாதாகினே கொழுவதாகினே துரையரசர் மன்னர் கொழுவதாகினே அதற்கு வந்து மேவிட துரையரசர் அதற்கு வந்து மேவிட அதற்கு வந்து மேவிட துரையரசர் அதற்கு வந்து மேவிட. அவனி புவனி என்று சொல்லக்கூடிய 56 தேசம், 56 தேசத்தையும் ஒரே குடையின் கீழ் அரசாட்சி செய்து வந்த என்னது உமா?
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
ஆமா அரசாட்சி செய்து வந்த திருநாட்டு மகுமனுக்கும் ஆண்டாள் எம்மனுக்கும் செல்ல புதல்வனாக அவதரித்த எனது பெயர் உன் துறை துரியோதன மகாராஜா.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. துரியோதனுக்கு, துரியோதனுக்கு. மகாராஜா.
அப்படி துரை துரியோதன மகாராஜனாக இருந்தாலும் நான் எப்படி ஏற்பட்டவன்?
ஆமா. எப்படி ஏற்பட்ட மகாராஜா?
எப்படி ஏற்பட்ட பேரரசர்
சொல்லுங்க.
தெரியுமாடா உனக்கு?
சொல்லுங்க மகாராஜா.
வாடா சொல்ற. அரவாடி பீடிக்க பரவாய் கூட கழிக்க அரவாடி பீடிக்க அரவக்கூட கழிக்க பரவாய் கூட பீடிக்க துரிய கொழுவதாகிட மன்னாதி மன்னன் மன்னர் கொழுவதாகிட துரிய கொழுவதாகிட மன்னாதி மன்னன் மன்னர் கொழுவதாகிட அவனி முழுவதும் துரியோதனா, அவனி முழுவதும் துரியோதன வந்து அவன்.
56 நாட்டிற்கு பேரரசராக அத்தினாபுர சிம்மாசனத்தில் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து வெள்ளி தூணை காலால் உதைத்து
ஆமா. ஆ ஆ ஆ
இந்த அத்தினாபுரத்தை ஜெகஜோதியோட அரசாட்சி செய்து வரக்கூடிய எனது பெயர் துரியோதன மகாராஜர்.
ஆமா. உங்களோட பெயர்
அப்படி துரியோதன மகாராஜனாக இருந்தாலும் ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது
ஆமா. ஆ
அறம் என்ன
என்ன மகாராஜா?
அறம் என்ன என்னடா? பாம்பு.
பாம்பு. ஆ
பாம்பு குடை பிடிக்க, பறை குடை கவிக்க, 56 நாட்டு அரசரும் புடை சூழ இந்த அத்தினாபுரத்திலே
ஆமா. ஆ ஆ ஆமா.
துரியோதன மன்னனாக தோற்றமாக வந்திருக்கின்றேன் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆ எப்படி ஏற்பட்டம்மா?
அப்படி இருந்தாலும் நான் எப்படி ஏற்பட்டவன்? நான் எப்படி ஏற்பட்டவன்?
ஆ
என் உடன் பிறந்தவர்கள் யார் யாரு? எத்தனை பேரா நீங்க அண்ணன் தம்பி?
நாங்க 5 பேர் மகாராஜா. 5 பேர்.
வா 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 வா.
ஏற மகாராஜா?
எத்தனை பேரு?
5 பேரு.
5 பேரு.
ஆமா.
ஆமா, 5 பேர் பிறந்திருக்கிறீங்களே.
ஆ ஆமா.
உங்க அம்மா உயிரோடு இருக்காளா?
செத்துட்டாங்க மகாராஜா.
என்னது?
செத்துட்டாங்க.
டாய், 5 பேரை பெற்றிருக்கிறாளா? கண்டார் ஓலி தேவடியா. அவ உயிரோடு இருப்பாளா? டேய், உயிரோடு இருப்பாளாடா அவன்?
ஆ இல்ல.
சாகத்தாண்டா செய்வா. டேய், நாங்களெல்லாம் உங்களை மாதிரி இல்ல, ரொம்ப சிக்கனமானவங்க.
ஆ ஆ நீங்க எத்தனை பேர் மகாராஜா?
எங்களுதெல்லாம் இவ்வளே ரொம்ப சிக்கனமே.
எவ்வளவு மகாராஜா? சிக்கனா
எங்க அம்மாவது இவ்வளே
எவ்வளவு? நீங்க தானே இவ்வளவு மகாராஜா.
ரொம்ப சிக்கனம். ஏய், நாங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் தெரியுமாடா?
ஆ எத்தனை பேர் மகாராஜா?
வாடா சொல்றேன். தம்பி 100 பேரு, தம்பி 100 பேரு. அந்த கண்ணா விஸ்வாச்சாரிய, கண்ணா விஸ்வாச்சாரிய, அந்த பாடவே அடி அடியா உடக குலவே.
போனதே.
ஏய் ஏய் ஏய், கண்டதை கண்டா அணி அணியா புடகள் சூழவே. பாங்குல மாதரம் பண்ணி தழித்தீடா, பாங்குல மாதரம் பண்ணி தழித்தீடா, பம்ப மருத்துவரை என் புகழ்.
மகாராஜா,
டேய், நாங்க எத்தனை பேரு?
நீங்க எத்தனை பேர் மகாராஜா?
10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 95, 96, 97, 98, 99.
ஆ ஆ
சரியா நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர் மகாராஜா?
ஒரே 100.
போவா மகாராஜா, உங்க அம்மாளுக்கும் உங்க அப்பனுக்கு அதே வேலையா மகாராஜா? இல்ல 100ன்றீங்களா?
100 பேர் பிறந்திருக்கிறோமே.
ஆமா.
100 பேர் பிறந்தாலும், 100 பேர் பிறந்திருந்தாலும், டேய் பையா வாடா இங்க, எங்க அப்பனுக்கு அது இல்லடா.
ஆ ஆ ஆ மகாராஜா,
டே,
என்னது மகாராஜா?
கண் கிடையாது.
கண்ணு.
ஆமா, நேத்திரம் கிடையாது.
ஆ ஆ
அப்படி நேத்திரம் இல்லாம இருந்தாலும் எங்க தாய் காந்தாரி அம்மா இன்னைக்கும் எப்படி இருக்காங்க தெரியுமா?
ஆ ஆமா. ஆ எப்படி இருக்கிறாங்க மகாராஜா?
எங்க அம்மா நடந்து போனா பின்னாடி படுக்கு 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 படுக்குன்னு சத்தம் வரும். அவ்வளவு அழகு எங்க அம்மா.
நான் பாவாடை கட்டி.
யாரா
மகாராஜா கொழுப்பு சவுண்ட்.
வாடாங்க.
மகாராஜா.
அப்படி 56 நாட்டிற்கு பேரரசனாக இருந்தாலும் 100 பேர் தம்பிமார்கள் இல்லையா?
ஆ ஆமா. ஆ
100 பேர் தம்பிமார்களாக இருந்தாலும் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒற்றுமையோடு வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ
மகாராஜா ஒரு சந்தேகம், அண்ணன் தம்பிக்கு 100 பேருன்றீங்க, பெண்ணு எதுவும் இல்லையா மகாராஜா?
என்னடா? எங்களுக்கென்று ஒரே ஒரு தங்கச்சி, செல்வ தங்கச்சி, துர்ச்சடை என்கின்ற துர்ச்சடை எங்க தங்கச்சி.
உங்களுக்கு ஆ துத்தனை.
ஆமாடா, எங்க தங்கச்சிய நாங்க 100 பேருமே வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ எங்க?
ஐயோ ஐயோ,
என்னடா
வரதால பாசமா வச்சிருக்கிறீங்க.
பாசத்தோடு வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்க தங்க எது ஆசைப்பட்டு கேட்டாலும் சரி, இல்லை என்று சொல்லாம எல்லாருமே எங்க தங்கச்சியுடைய ஆசை நிறைவேற்றுவது தான் எங்களுடைய வழக்கம்.
ஆ
என்ன கேட்டாலும் கொடுப்பீங்க.
அண்ணனோட.
ஆமா, எது கேட்டாலும் கொடுப்பேன்.
ஆ ஆ மகாராஜா, எது கேட்டாலும் கொடுக்குன்றீங்களா?
அப்படி இருந்தாலும் நான்
பிள்ளை கேட்டா கொடுங்களா?
கை நதுங்க வைக்குவ.
நீ தானே சொன்ன மகாராஜா, எது கேட்டாலும் கொடுக்கண்டா.
டேய், புல்லா எது ஆசைப்பட்டா கேட்டாலும் கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் எங்களுடைய நாட்டில ஜெகஜோதியோட அரசாங்கம் செய்து வருகின்ற பொழுது எங்களுக்கென்று ஒரு எதிரி உண்டு.
ஆமா. ஆ யார் மகாராஜா?
எங்க சித்தப்பா பிள்ளைங்க ஐவர் ராஜாக்கள் இல்லையா, அவர்களை சிறிய வயதில் இருந்து எத்தனையோ தந்திரங்கள் எல்லாம் பார்த்து செய்து பார்த்து அவரை கொல்வதற்காக வழி தேடினேன்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ நீங்க?
ஆமா.
ஆ
மகாராஜா, உங்க சித்தப்பா பசங்கன்றீங்களே, அவங்க எத்தனை பேர்?
அப்ப
அவங்க ஒரு 100?
டேய், அவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பனுக்கும் 5 பேரு.
ஏன் 5 பேரும்?
5 பேரு.
5 பேருடா.
ஓபா.
அதனால அப்படி பேரரசனா இருக்கின்ற பொழுது
ஆ
ஆ ஆ
அந்த பாண்டவர்களை என்னென்ன சூது மார்க்கம் செய்து கொள்வதற்காக வழிவகுத்த வாடா சொல்ற.
ஆ நீங்க
ரெண்டு மைக் வையானாக்கா
உலகம் எல்லாம் நானே எண்ணம் கொண்டேனே.
மைக் கலர் மைக் வசதி பாஸ்டா அவங்க வசதி மாதிரி
உலக ஆளும் பாண்டவர்கள் சாகவில்லையே.
சொல்றாங்க.
உலகம் எல்லாம் நானே என்ன கொண்டேனே. ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் சாகவில்லையே. ஆனா கேளடா மந்திரி,
மகாராஜா.
அவனி புவனி என்று சொல்லக்கூடிய 56 நாட்டையும் நானே ஆள வேண்டும் அப்படி என்று மனதிலே பேராசை கொண்டு நாட்டிலே வாழ்ந்து வருகின்ற பொழுது ஒரு நாள் தினத்திலே எங்க அப்பா திருநாட்டிய ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
ஆமா. நீங்களா? ஆ ஆ ஆ
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாங்க?
இந்த சந்திரகுல வம்சத்திற்குள்ள வழக்கப்படி சந்திரகுல வம்சத்திலே எவன் ஒருவன் மூத்த பிள்ளையோ அவனுக்கு தான் இந்த அத்தினாபுரியை பட்டம் சூட்டுவது வழக்கம் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி பார்த்த எங்க சித்தப்பா பிள்ளையாகிய தர்மனுக்கு தான் அந்த பட்டம் கட்டணும்.
தர்மனுக்கு.
ஆமா.
ஆ
இதை என்னுடைய தந்தையாராகப்பட்ட திருநாட்டு மகிமை எனக்கு பிறகு என்னுடைய தம்பி மகனாகிய தர்மனுக்கு பட்டா சூட்டுகிறேன் என்று அறிவித்திருந்தார்.
ஆ ஆமா ஆ ஆ
அதை கேட்டவுடனே நான் நேரா போயிட்டு சந்தோஷப்படுறேன்.
ஆ
எங்க மாமா சகுனி மாமா கிட்ட போய் சொல்றேன்.
நீங்க ஆ ஆ
மாமா மாமா, தர்மன் எனக்கு மகுடாபிஷேகம் சூட்டுறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது மாமா அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ
சொன்ன உடனே எங்க மாமா என்ன சொல்றாரு?
என்ன சொன்னாரு?
அருவு கட்டவனே துரியோதனா, டேய் மூடா, டேய், இந்த நாட்டிற்கு பேரரசன் உன்னுடைய தந்தை திருநாட்டு மகிமைதான்.
ஆ ஆ ஆ
அப்படி நாட்டிற்கு பேரரசனாக இருக்கின்றவன் அவனை உன்னுடைய உனக்கு தான் முறைப்படி பட்டம் கட்டணும் இல்லையா?
ஆ ஆ
தந்தைக்கு பிறகு மகனுக்கு தான் பட்டம் கட்டணும்.
ஆ ஆ
ஆனா உங்க அப்பா என்ன பண்றான்? தம்பி மகனுக்கு பட்டம் கட்டுறான்.
ஆ
அவன் தம்பி மகனுக்கு பட்டம் கட்டி விட்டா, தர்மனுக்கு பட்டம் கட்டிட்டா உன்னை மதிப்பாங்களா நாட்டுல?
ஆ ஆ ஆ மதிக்க மாட்டாங்க.
யாருமே மதிக்க முடியாது.
ஆ ஆ ஆ
அப்படி என்று சொன்ன உடனே நான் போயிட்டு எங்க மாமன் கிட்ட கேக்குறேன், மாமா மாமா இதுக்கு என்ன மாமா பண்றதுன்னு.
நீங்க ஆ ஆ ஆ ஆ
டேய் துரியோதனா, நீ ஒன்னும் பயப்படாத, போய் உங்க அப்பா கிட்ட எப்படியாவது தர்மனுடைய பட்டாபிஷேகத்தை நிறுத்த சொல்லு அப்படின்னு சொன்ன.
ஆ உங்க மாமா சொல்றாரு.
ஆமா, நான் நேரா போயிட்டு எங்க அப்பா கிட்ட எங்க அப்பாவை புடிச்சுன்னு அல்ற,
ஆ
என்னத்த
என்னத்தா
காலை பிடிச்சுன்னு, அப்பா நீ தர்மனுக்கு மகுடாபிஷேகம் சுட்டி விட்டால் தந்தையே,
உன காலை தான் பிடிப்பாங்க.
ஆ
நாட்டு மக்கள் யாரான என்ன மதிப்பாங்களா?
யாரும் மதிக்க மாட்டாங்க.
யாருமே மதிக்க மாட்டார்கள்.
ஆ ஆ
அதனால அப்பா இந்த பட்டாபிஷேகம் நிறுத்திடு, எனக்கு இந்த நாட்டை பட்டம் கட்டிடு, இல்லைன்னா நான் கண்டிப்பா செத்து போடுவேன் அப்பா அப்படி என்று அளந்த உடனே எங்க அப்பா பாக்குறாரு, யோசனை பண்றாரு.
ஆ ஆ ஆ பண்றாரு. ஆ
சரி போடா நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ
சொன்ன உடனே மறுநாள் அரண்மனையிலே ராஜசபை,
சொல்லிட்டாரு. ஆ ஆ ஆ ராஜேஷ். ஆ ஆ
அந்த ராஜ்ய சபையில நான் கம்பீரமா உக்காந்து இருக்கிறேன் நானு.
நீங்க ஆ
தந்தையார் நம்மதான் கூப்பிடுவாரு, இந்த 56 நாட்டுக்கு பேரரசனாக நம்மளே முடி சுட்டுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
அந்த நேரத்திலே பார்த்தா மகனே தர்மா
ஆ அப்படின்னு
அப்படின்னு எங்க அப்பா கூப்பிடுறான்.
கூப்பிடுறாரு.
டேய் தர்மனா கூப்பிடுறான்.
கூப்பிடுறான். ஆ
எனக்கு அப்பையே நெஞ்சு வெடிச்சு போச்சு.
வெடிச்சிச்சு.
தேவடியா மகனுக்கு குரடனுக்கு நேத்தெல்லாம் போயிட்டு படிச்சு படிச்சு சொல்லி நிக்கிறோம் நம்ம.
ம்
ஆ
ஆனா இவன் என்னடான்னு நம்ம கூப்பிடாம தர்மனா கூப்பிடுறானே அப்படி என்று உள்ளக்குள்ளே துடிக்குது எனக்கு.
ஆ அது உனக்கு. ஆ
தனியா வந்தான்னா தலைமாலே கல்ல தூக்கி போட்டு சாகாச்சணும்னு நினைக்கிறேன் நான்.
நீங்க அது மாதிரி நினைக்கிறீங்க.
பானை வளர்த்தது பையன்
ஆனா அவருக்கு அழைத்தாரு, என்ன சொல்றாரு?
ஆ ஆ
மகனே தந்தையை இழந்த பிள்ளைகள் உடனடியாக நாட்டிலே மன்னனாக முடித்தரிக்க கூடாது. அப்படி முடி தரித்ததே உண்டானா இந்த நாட்டிற்கு அவதூறு ஏற்பட்டுவிடும்.
ஏற்பட்டிடும்.
ஆமா. அதனால் ஐவர் ராஜாக்கள் நீங்கள் 5 பேரும் 7.5 ஆண்டு தீர்த்த யாத்திரை போகணும்.
7 ஆண்டு.
ஆமா. அப்படின்னு சொன்னாருடா. அப்படி சொன்னதுமே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
பக்குண்டு.
சந்தோஷம் பிறந்து விட்டது. அடாடாடாடா, அப்படியானா இந்த டெல்லிங்கிற அத்திமாபுரிக்கு நானே பேரரசன் அப்படி என்று நினைத்தேன்.
நீங்களா?
அது வரையில் என்னுடைய மகனாகிய துரை துரியோதனன் இந்த நாட்டிற்கு சிம்மாசனத்திலே அரசனாக நியமிக்கிறேன் அப்படின்னு எங்க அப்பன் சொல்லிட்டாரா.
சொல்லிட்டாரு.
சொன்ன உடனே சந்திர மகாராஜா, அதாவது எங்க பாட்டனாருடைய அந்த மகுட முடிய அப்படியே எடுத்து எனக்கு வச்சுட்டாரு.
உனக்கு?
ஆமா. அப்படி வைத்த உடனே இந்த பாண்டவர்களை எத்தனையோ சூது மார்க்கம் எல்லாம் செய்து கொல்ல வேண்டுமே என்று எத்தனையோ தந்திரத்தை கையாண்டேன்.
நீங்க?
ஆமா. அந்த பாண்டவர்களை கொல்ல முடிஞ்சிச்சா?
முடியல.
முடியல. அதனால நான் என்ன செஞ்சேன்?
என்ன செய்துங்க?
என்ன செஞ்சேன்? வாடா குளிக்கும் அந்த குளத்தடியில ஊர் நாட்டினே உலகாலும் பாண்டவரை கொல்ல பார்த்தேனே. எல்லாம் பெருமை சொல்லிட்டே பாரு. கொல்ல பார்த்தேனே. குளிக்கும் அந்த குளத்தடியில நாட்டினே உலகாலும் பாண்டவரை சாகவில்லையே. கேளுங்கள் மந்திரி,
மகாராஜா,
குளிக்கும் அந்த குழந்தை கூர்வசை நாட்டி பார்த்தேன்.
நீங்க?
ஆமா, பாண்டவர்களை சாகடிக்க வேண்டுமே என்று. அப்பவும் சாகல இல்லையா?
சாகல
நடக்கும் அந்த வழிதனில நச்சுமுள்ள நாட்டி வைத்தேன். அதுக்கெல்லாம் சாகாத பாண்டவர்களே 7.5 ஆண்டு தீர்த்த யாத்திரை முடித்து விட்டு வந்தார்கள்.
ஆமா.
வந்த உடனே அந்த நெருப்புக்கு விரோதமான பொருள் எல்லாம் வைத்து அரக்கு நாள் மாளிகை கட்டி ஓர் இரவு தங்க செய்து அந்த அரக்கு மாளிகைக்கு நானே தீய வச்சு கொல்ல பார்த்தேன்.
நீங்களா?
ஆமா. அப்பவும் உயிர் பிழைத்துக் கொண்டார்கள்.
அங்க?
ஆமா. அப்பவும் அவர்களுக்கு அழிவு இல்லை.
ஆமா.
அதனால நான் என்ன செய்தேன்?
என்ன செய்துங்க?
என்ன செய்தேன்? பந்தயத்தால் பகடாயாடி அழுது ஓட்டினேன்.
அந்த பட்டணிய அம்பலத்தில் வந்து பத்தியத்த பகடையாடு சூதுனா சக்கட்டமாடி நாடு நகர நவரத்தின கிரீடம் அனைத்து படித்துக் கொண்டு கோடகடா ஓட்டி வைத்தேன்.
மகாராஜா ஆமா நீங்க ஆ
ஆமா, மனமோர் பாண்டவர்கள் இறந்து விடுவார்கள், நாட்டுக்கு நமக்கு போட்டி கிடையாது அப்படி என்று எதிர்பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
12 கழித்து 13வது ஓர் ஆண்டு ஆரண்யவனம் கழித்து எங்க அஜ்ஞாதவாசம் கழித்து நாட வந்து கேட்கிறான் அக்காளா ஓலி
ஆ எங்க ஆ நாட வந்து கேக்குறாங்க.
ஆமா, நேற்றைய தினத்திலே முதல் முதலாக உலக மகா முனிவரை தூதாக அனுப்பி வைத்தார் பாண்டவர்கள்.
ஆ ஆ ஆ நேத்து. ஆமா,
நாடு கொடுக்க முடியாது என்று சொல்லி எதிர் தூதாக செஞ்சு மகா முனிவரை அனுப்பி வைத்தோம் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ.
இன்று